அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, இறைவன் மனிதனுக்கு வழங்கிய நற்பேறுகள் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை மன அமைதிக்குண்டான மன அழுத்தத்திற்குண்டான தீர்வாக இஸ்லாம் நமக்கு வழங்கிய அருள்களை நினைவுபடுத்தும் விதமாகத்தான் இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு அதிகமான மக்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகி, மன குழப்பத்திற்கு ஆளாகி நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இறைவன் மனிதனுக்கு வழங்கிய அந்த அருள் பேர்களில் அந்த சிறந்தது ஒரு மனிதனுக்கு அமைந்து விட்டால் அவனுடைய ஸ்ட்ரெஸ் அழுத்தம் இல்லாமல் நிம்மதியாக வாழுவான்.
அதுல குறைவு ஏற்படக்கூடிய நேரத்துல அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று இயன்ற அளவுக்கு சரி செய்து வாழ்வானேயானால் அப்பையும் அவனுடைய அந்த மன அழுத்தங்கள் குறைந்து இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்வதற்கு உண்டான வழியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாலு விஷயத்தை சொல்றாங்க. இறைவன் மனிதனுக்கு வழங்கிய அருள் பேறுகள் என்று சொல்லி முதல்ல சாலிகான மனைவி. ஒரு மனிதனுக்கு வந்து மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நல்ல சாலிகான ஒரு மனைவி. இந்த இது நமக்கு அமைந்து விடுமையானால் இந்த உலகத்திலேயே இந்த சொர்க்கம்னு சொல்லுவோமா இல்லையா? சொர்க்கம் நம்ம அதை பார்க்கலாம், நம்ம அதனுடைய இன்பங்களை யாரும் வர்ணிக்கவும் முடியாது, நம்மளால சொல்ல முடியாது, அது அவ்வளவு இன்பம். இந்த உலகத்துல நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அடித்தளமாக அமைவது என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நல்ல மனைவி அமைவது. அந்த நல்ல மனைவி அமைந்து விட்டால் அவனுடைய வாழ்க்கையில முக்காவாசி பஞ்சாயத்து இருக்காது, முக்காவாசி பிரச்சனை இருக்காது, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வான். ஆனா அந்த மனைவி எப்படியாப்பட்ட மனைவியா இருக்கணும்? கணவனை அறிந்து கொண்டு கணவனுடைய பொருளாதாரத்தை புரிந்து கொண்டு வாழக்கூடிய ஒரு மனைவியாக இருக்கணும். பேராசை இல்லாத ஒரு பெண்ணாக இருக்கணும். ஆணவம் திமிரு இல்லாத ஒரு பெண்ணாக இருக்கணும். இப்படி ஒரு பெண் உங்களுக்கு மனைவியாக அமைந்து விட்டால் உங்கள் வாழ்க்கையில வேற ஒரு குடிப்பினையே தேவையில்லை, அவ்வளவு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். ஆனா இன்னைக்கு பெரும்பாலானவருக்கு அப்படி ஒரு மனைவி அமைந்திருக்குதா என்றால் கேள்விக்குறிதான். அக்கா பெண்களை பார்த்து சொல்றோம் அப்படின்னா ஆண்களுக்கு அதே மாதிரி தான் ஆப்போசிட்டாகவும் சில விஷயங்கள் நடக்கும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தரப்பா தான் சொல்லுவாங்க, அதனுடைய ஆப்போசிட் சைடை நம்ம தான் விளங்கிக் கொள்ளணும். அதே மாதிரி இந்த மனிதனுக்கு வழங்கிய நற்பேறுகளை ஒரு பெண்ணுக்கு வந்து நல்ல ஒரு கணவன் கிடைத்து விட்டால் மனைவியினுடைய அந்த தேவைகளை அறிந்து, அதாவது மனைவிக்கு செய்ய வேண்டிய சரியான முறையில சவட்டனைகளை நல்ல முறையில செய்வானேயானால் அந்த மனைவியினுடைய வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு நல்ல மனைவி அமைவது, சாலிஹான மனைவி அமைவது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற ஒரு செய்தியில சொல்லும் போது இந்த உலகத்தில் செல்வங்கள்லேயே மிகச்சிறந்த செல்வமாக ஒரு நல்ல மனைவி தான் அப்படிங்கிறாங்க. பொக்கிஷங்கள்லேயே மிகச்சிறந்த பொக்கிஷம் நல்ல மனைவிங்கிறாங்க. இது ஏன் இவ்வளவு ஒரு பொக்கிஷமாக ஏன் சொல்லப்படுது அப்படின்னா, பெரும்பாலானவர்களுக்கு அப்படி அமைவது கிடையாது, பெரும்பாலானவர்களுக்கு அந்த மாதிரியாக வாய்க்கிறது கிடையாது. நம்மளால பட்டி தட்டி சரி பார்த்து விடலாம் அப்படின்னு பார்த்தாலும் அது பல வகையில ஒத்து வர்றதே கிடையாது. எல்லா வகையிலும் நாம ஒரு பக்கம் இழுக்க, அது ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போக, இப்படித்தான் பெரும்பாலான குடும்பங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஒரு மனிதனுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கு, மனம் அழுத்தம் குறைந்த ஒரு வாழ்க்கைக்கு, அழுத்தம் இல்லாத வாழ்வதற்கு நல்ல மனைவி அமைவதுதான் மிகச்சிறந்த ஒரு பாக்கியம். நீங்க நல்லா பார்க்கலாம், இந்த ஹார்ட் அட்டாக் என்பது அதிகமா ஆண்களுக்கு தான் வரும், பெண்கள் ரொம்ப கம்மியா நடக்கும். அதிகமான ஆண்கள் வந்து ஹார்ட் அட்டாக்ல மூத்தா போயிட்டா அப்படிலாம் நம்ம பாக்குறோம். திருமணம் பத்தா முடிஞ்சு மூத்தா போய் இப்படிலாம் கேட்கிறோம் நம்ம. இதெல்லாம் அந்த மன அழுத்தம், குடும்பத்தினுடைய பிரச்சனை தான், அந்த மனைவியினுடைய டார்ச்சர், இந்த மாதிரியான காரியங்களின் மூலமாக பெரிய மன அழுத்தம் ஏற்படுகிறது. இதுக்கு வந்து நல்ல மனைவி அமையணும்.
கிடைக்கிற மனைவி நம்ம பயன்படுத்திக்கிறணும். மார்க்க உபதேசங்கள் உள்ள கணவனுடைய வருமானத்தை கொண்டு போதுமாக்கி கொள்ளணும். கணவனுடைய வருமானம் என்ன இருக்கோ அதுக்கு தக்கன செலவுகளை அமைத்துக் கொள்ளணும். அடுத்தவர்கள் வீட்டை பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடாது. அடுத்தவர்கள் எப்படி வாழுகிறார்கள் என்பதை அறிந்து நம்மளுடைய வாழ்க்கையை தேவைகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அல்லாஹ் நமக்கு எதை தந்திருக்கிறானோ அதை கொண்டு போதுமாக்கி கொள்ள வேண்டும். எவ்வளவு தர்றானோ அது போதும் என்ற மனம்தான் சிறந்ததுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இப்படி ஒரு மனைவி அமைவது என்பது மிகச் சிறந்த ஒரு பாக்கியமாக இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இது சம்பந்தமா விரிவா பேசலாம், இதுவே தனி தலைப்பா பேசலாம். மிச்சம் மூணு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதுலயும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அடுத்து என்ன, நல்ல அண்டை வீட்டார் அப்படிங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு இறைவன் வழங்கிய அந்த நற்பேர்கள்ல முதல்ல நல்ல மனைவிங்கிறாங்க, அடுத்து நல்ல அண்டை வீட்டாருங்கிறாங்க. இன்னைக்கு பெரும்பாலான குடும்பங்கள்ல வீடுகள்ல அண்டை வீட்டுக்காரன் நல்லவனாக இருந்து விட்டால், நல்ல ஒரு இணக்கமாக இருந்து விட்டால், எதிர்த்த வீடு அண்டை வீடுகளும் அந்யோன்யமாக இருந்து விட்டால் அதுவே அவனுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஆனா இதுவும் பெரும்பாலும் எல்லா எல்லாருக்கும் வாய்க்கிறது கிடையாது. எதிர்த்த வீடு அண்டை வீடு என்பது அடுத்த வீடு என்பது இந்தியா பாகிஸ்தான் மாதிரி தான். எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது. அவன் தண்ணி எங்கிட்டு திறந்து விட்டாலும் சரி, அல்லது நம்ம தண்ணி எங்கிட்டு திறந்து விட்டாலும் சரி, நம்ம பிள்ளைய விளையாடுறோம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு அங்க பட்டுட்டாலும் சரி, அது பிள்ளைய நம்ம மேல எல்லாம் சரி, என்ன நடந்தாலும் அதற்காக பெரிய சண்டை சச்சரவுகள், மன நிம்மதி இழந்தவர்களாக, மன அமைதி இழந்தவர்களாக வாழக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஆனா இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு அண்டை வீடு என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாத்திரம். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டுக்காரர்களை நம்பி எதையும் செய்யலாம்ங்கிறாங்க. பாவத்திலே பெரிய பாவமா ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொல்ற, விபச்சாரம் என்பது பாவம் தான். ஆனா ஒரு அண்டை வீட்டுக்காரருடைய அந்த அண்டை வீட்டு பெண்ணை விபச்சாரம் செய்வது பெரிய அல்லாஹ் மறுமையில ஏறெடுத்து பார்க்காத ஒரு பாவம்ங்கிறாங்க. ஏன் அண்டை வீடு என்பது நம்ம நம்பக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி உங்கள் வீடுகளில் எதுவாக எது செய்தாலும் அண்டை வீட்டுக்கும் கொடுத்து விட்டு சாப்பிடுங்க. அண்டை வீட்டுக்காரங்க சிரமப்பட சிரமப்படுகிறார்கள் என்றால் உங்க வீட்டு குழம்புல கொஞ்சம் தண்ணியை கூட ஊத்தியாவது என்ன செய்யுங்க, அவர்களுக்கும் கொடுங்கள் என்றெல்லாம் அண்டை வீடு சம்பந்தமாக மார்க்கம் நிறைய வலியுறுத்துகிறது. இப்ப அண்டை வீடு வந்து ஒரு நல்ல வீடாக, அண்டை வீட்டுக்கு அண்டை வீட்டுல குடியிருக்கக்கூடியவர்கள் நல்ல மனிதர்களாக, விட்டு கொடுத்து வாழக்கூடியவர்களாக, சண்டை சச்சரவுகள் செய்யாதவர்களாக, எல்லாத்தையும் அனுசரித்து வாழக்கூடியவர்களாக அமைந்து விடுவார்களே ஆனால் அது இறைவன் மனது மனிதனுக்கு வழங்கிய ஒரு நற்பேர். இப்ப அண்டை வீட்டுக்காரன் நினைச்சுதான் பெரிய பதட்டம், மனுஷனுக்கு பெரிய பிரச்சனை, அது ஒரு பிரச்சனையா இருக்குது. என்னமாவது நடந்துட்டா என்ன செஞ்சிருவான்னு தெரியலையே, என்ன சொல்லிடுவான்னு தெரியலையே அப்படின்னு அதை நினைச்சு இவன் மனசுக்கு என்ன ரொம்ப கவலைப்படுறான். அப்ப அண்டை வீடு என்பது அது இந்தியா பாகிஸ்தானாக இருக்கக்கூடாது. எப்படிதான் இருக்கணும்? நெருக்கமாக எல்லா வகையிலையும் கலந்துரையாடக்கூடிய, எல்லா வகையிலும் இருவருக்கும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும்.
இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த அண்டை வீடுகள்ல வந்து நம்ம எது ஒரு நல்ல விஷயங்கள் செய்வதாக இருந்தாலும் எனக்கு வலது பக்கத்துல ஒன்று இருக்குது, இடது பக்கத்துல ஒன்று, இப்படி சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க நெருக்கமாக இருக்கிறார்கள். நான் யாருக்கு முதல்ல செய்யணும்? உன் வீட்டு வாசல் படிக்கு அருகாமையில் எது இருக்குதோ அங்க இருந்து உன் கவ-, அந்த கவனத்தை செலுத்துங்கிறாங்க. அங்க இருந்து ஆரம்பிங்க, அங்க இருந்து துவங்குங்க, அவர்களுக்கு முதல்ல கொடுங்க என்ற அளவுக்கு அண்டை வீடு சம்பந்தமாக மார்க்கம் சொல்லி இருக்கிறது. ஆனா இன்னைக்கு வந்து பெரிய சிக்கலா அதுதான். ரெண்டு வீடு ஒட்டி இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு ஆணி அடிச்சா போதும் சண்டைக்கு வந்துருவாங்க. ஒரு தேவை, ஒரு அவசரம், ஒரு ஆணி அடிக்கிறோம், அல்லது என்ன செய்வாங்க, ஓட்டு அந்த காலங்கள்ல அந்த கூரைகள் மேய்வதற்காக ஓடி இறக்கியிருப்பாங்க. ஒரு க-, இது கீழே லேசா இறங்கிரும், அல்ல மேல இருந்து தண்ணி அவங்க வீட்டுக்குள்ள வடிஞ்சிரும். இதற்கு பெரிய அக்கப்போர். அதே மாதிரி ஒரு வீட்டுல மரம் வச்சிருப்பாங்க, ஒரு நாலு இலை அந்த பக்கம் போய் நின்றேன், நாலு இலை விழுந்துறேன், இதுக்கு பெரிய பஞ்சாயத்து. இப்படி எல்லாம் நடக்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர்கள் வீட்டினுடைய அந்த தண்ணி வர்றதோ அந்த கம்போ எதுவோ ஒண்ணு உங்கள் வீட்டு பக்கம் வந்து விட்டா அது பொறுமையாக இருங்க, அதை அனுசரிச்சு போங்க, அவருடைய தேவையை கருதி நடந்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு உபதேசம் பண்ணி இருக்கிறாங்க. ஆனா நம்ம அண்டை வீட்டுக்காரங்களோட எப்படா சண்டை பிடிக்கலாம்னு இருக்கிறோம், அல்லது அண்டை வீட்டுக்காரன் நம்மளோட எப்படா சண்டை பிடிக்கலாம்னு இருக்கிறான். இப்படி இருந்தமையானால் நம்ம வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஒரு நிம்மதியை இழந்தவர்களாக, ரொம்ப பெரிய ஒரு மன அழுத்தம் ஏற்படக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். அதனால அண்டை வீட்டுக்காரவும் நல்லவங்களா நம்மளுக்கு வாய்க்கணும். வாய்த்து விட்டால் பாக்கியம், இல்லைன்னா மாத்திக்கிறேன். சில பேர் வந்து வீட்டை காலி பண்ணிட்டே போயிடுவான், வருஷ வருஷமா இருப்பான், காலாகாலமா குடியிருப்பான். அண்டை வீட்டுக்காரன் தொந்தரவு தாங்காம இனிமே இந்த இடத்துல இருக்கக்கூடாது, வீட்டை வித்துட்டு வேற இடத்துக்கு போகக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் அண்டை வீட்டுக்காரங்க இருக்கக்கூடாது, அப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது. உனக்கு எதுக்க வர்றவன் அந்த மாதிரி இருந்தாண்டா, உனக்கு மிஞ்சினவனா இருந்தாண்டா உன்னுடைய நிம்மதி போயிடும். அப்ப அண்டை வீட்டுக்காரர்கள் என்பது ரொம்ப அந்யோன்யமாக, இணக்கமாக, இவர்களுக்கு அவர்கள் பாதுகாக்கக்கூடியவர்களாக, அவர்கள் இவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக, இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் முன்னிற்கக்கூடியவர்களாக, அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இவர்கள் முன்னிற்கக்கூடியவர்களாக, அப்படித்தான் என்ன செய்யணும், அண்டை வீடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுவா வாய்த்தால் பாக்கியம், இல்லைன்னா நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனா அண்டை வீட்டுக்காரன் பஞ்சாயத்துக்காரனாக இருந்தானே ஆனால் வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. எப்படி மனைவி சரியான மனைவி வாய்க்கவில்லை என்றால் நிம்மதி நிம்மதி இல்லாமல் இருப்போமோ, அது மாதிரி அண்டை வீட்டுக்காரனும் சரியில்லை என்று வைங்க, அப்பையும் நமக்கு நிம்மதி இல்லாமல் போய்விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, விசாலமான வீடு அப்படிங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு இறைவன் வழங்கிய அருள் பேர்கள்ல மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, விசாலமான வீடு. இந்த விசாலமான வீடுன்றா எல்லாரும் பெரிய பெரிய பங்களா கட்டணும் கிடையாது.
எல்லாரும் மேமாடி ஒரு மூணு மாடி கட்டியிருக்கணும், பெரிய தோட்டம் துறவோட வீடு இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அதாவது விசாலமான நம்மளுடைய தேவைகள் முழுமையாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு, நம்மளை மழையிலிருந்தும் வெயிலிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்வதற்கு, நம்மளுடைய பிரைவேசியை தக்க வைத்துக் கொள்வதற்கு அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு வீடு கிடைப்பது என்பது மனிதனுக்கு இறைவன் வழங்கிய பாக்கியம். நீங்க இங்க நல்லா பார்த்தீர்களே ஆனால் ஆண்களுடைய பெரும்பாலான சம்பாத்தியம் கிட்டத்தட்ட அவனுடைய சம்பாத்தியத்தில் பாதி ஆண்டுகள் ஒரு வீடு கட்டி முடிப்பதற்கு தான் செலவழிக்கிறான். இப்ப வெளிநாட்டுல போய் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் சம்பாதிக்கிறான். சம்பாதிச்சு ஒரு இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபாயில ஒரு வீடு கட்டி முடிக்கிறதுக்கு அவன் சாப்பாடு சாப்பிட்டு அவன் பிள்ளைகளை படிக்க வச்சு பொண்டாட்டி பிள்ளை எல்லா தேவையை நிறைவேற்றிட்டு கடைசி அவன் வீடு கட்டி முடிச்சவன முடிஞ்சு போச்சு. அவனுடைய ஆயுள்ல எல்லாம் போயிடும். இனி அங்க இருந்து நோயாளியா வர்றதான் பாக்கி. பாக்குறமா இல்லையா? அப்ப வீடு ஒரு நல்ல ஒரு வீடாக, நிம்மதியான ஒரு வீடாக, எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மழையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய, வெயிலிலிருந்து பாதுகாக்கக்கூடிய, நம்மளுக்கு ஒரு அரவணைப்பா இருக்கக்கூடிய, நம்மளுடைய பிரைவேசிகளை தக்க வைத்துக் கொள்வதற்குண்டாக நம்ம நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு விசாலமான ஒரு வீடு கிடைப்பது என்பது மனிதனுக்கு இறைவன் வழங்கிய பெரும் பாக்கியம். இன்னைக்கு அந்த வீடு இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாடகைக்கு இருக்கிறவங்க இருக்கிறாங்க, ஒழுகக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, வெயில இருந்து அவர்களை பாதுகாக்காது, மழையிலிருந்து அவர்களை பாதுகாக்காது, அப்படி எல்லாம் இருக்கிறாங்க. மனிதர்கள் வாழ்றாங்க. அதே மாதிரி சொந்த வீடுகள் இல்லாமல் வாடகைக்கு வீடுகள்ல இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கிறார்கள். அப்ப இறைவன் நமக்கு ஒரு வீட்டை தந்திருப்பானே, இதுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லணும். இதெல்லாம் கிடைக்க பெற்றவர்கள், நல்ல அழகான மனைவி கிடைத்தவர்கள், நல்ல அண்டை வீட்டார்கள் கிடைத்தவர்கள், அழகான வசதியாக அதாவது விசாலமாக இருக்கக்கூடிய ஒரு வீடு கிடைத்தவர்கள் எல்லாம் இறைவனுக்கு அதிகம் அதிகமா என்ன செய்யணும்? நன்றி சொல்ல வேண்டும், இறைவனை புகழ வேண்டும். ஆனா இதுதான் நம்மளுடைய லட்சியம் ஆக்கிடக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் என்னது, கடனை வாங்கி உடனே வாங்கியா ஒரு வீடு கட்டிடணும், கடைசியில கடன் அடைக்கிறதுக்கு முன்னாடி மொத்தா போயிடறான் பல லட்ச ரூபா. அதே மாதிரி லோன் வாங்கி, பேங்க்ல லோன் வாங்கி முப்பது லட்சம் நாற்பது லட்சம் வீட்டு லோன்னு தனியா வாங்குறான். அதை கட்டியே முடிக்கிறது இல்லை, முடிக்க முடிகிறது இல்லை. முப்பது லட்ச ரூபா அவன் கொடுத்தாண்டா எழுபது லட்ச ரூபா திருப்பி கட்ட வேண்டியதா இருக்குது. மாசம் மாசம் மூணு மாசத்துக்கு ஒருக்கா ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா வாங்கிக்கிட்டு தான் இருக்கான ஒழிய கடன் கழிஞ்ச பாடு இல்லை. நீங்க முப்பது மூணு லட்ச ரூபா இங்க மாசத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் கட்டுறீங்க வைங்க, முப்பதாயிரம் ரூபாய் குறைய மாட்டா, குறையாது. வட்டியை கொஞ்சம் குறைப்பான், அசல்ல கொஞ்சம் குறைப்பான். இப்படி குறைச்சு குறைச்சு கடைசியில எங்க கொண்டு போய் நிக்கி? நீங்க கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கட்டினாலும் நிறைவடையாது. அப்படி கொண்டு போய் போட்டு என்னது, அவனை நிம்மதியற்ற வாழ்க்கை வாழக்கூடியவனாக, எப்படா என்ன நடக்கும்னு தெரியாம அந்த வீடு நம்ம பேர்ல பதிஞ்சு தந்துருவானா? தரமாட்டான். அவசரத்துக்கு அதை வித்திர முடியுமா? விற்க முடியாது. அங்கிட்டும் இல்லாம இங்கிட்டும் இல்லாமல் அல்லோல கல்லோலப்பட்டு இப்படி திரியக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. லோன் வாங்குறோம்னு வாங்கி விட்டு அதை முடிக்க முடியாமல், முடிக்கிறதுக்கு வழி தெரியாமல் எத்தனை பேர்ட்ட கேட்கிறது, இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் தேவையில்லை. அல்லாஹ் நமக்கு என்னத்தை தந்திருக்கிறானோ அதை கொண்ட ஒரு அழகான வீடு, அதுல அல்லாஹ்வுடைய அந்த அனைத்து விஷயங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு விசாலமான ஒரு வீடு, நம்மளுடைய தேவைகள் நிறைவேறத்தக்க ஒரு வீடு.
அது மாதிரி மழை தண்ணியிலிருந்து பாதுகாக்கக்கூடிய, வெயிலிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வீடு. இப்படித்தான் நம்ம என்ன செய்யணும், எதிர்பார்க்கணும். எல்லாம் உங்களுக்கு நிறைய தந்திருந்தாண்டா பெரிய அளவுல விசாலமா கட்டுங்க. ஆனா நிறைய பேர் வீடு கட்டுறோங்கிறதுக்காகவே என்ன செஞ்சிடறாங்க, தன்னுடைய மொத்த பொருளாதாரத்தையும் இழந்து விட்டு, இருக்கிற சொத்து பத்துக்களை எல்லாம் இழந்து விட்டு, கடைசியில வீடு மட்டும்தான் கையில இருக்கும், வேற ஒண்ணும் இருக்காது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நல்ல ஒரு வாகனம் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல உள்ள வாகனம் நமக்கு தெரியும், குதிரை, கழுதை, ஒட்டகம், இதுதான் அவங்களுடைய வாகனமா இருந்துச்சு. இதுல வந்து ஒரு நல்ல வாகனம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப வாகனங்களை நீங்க எடுத்துக்கொண்டீர்கள், ஆனா இப்ப உள்ள வாகனங்களுக்கு அப்ப உள்ள வாகனங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. ஆனா பஞ்சாயத்து ரெண்டும் ஒண்ணுதான். பஞ்சாயத்து பிரச்சனை என்பது ரெண்டுமே ஒண்ணுதான். இப்ப அந்த காலத்துல ஒரு குதிரை இருக்குது, சண்டித்தனம் பண்ணுது, முரட்டு குதிரையா இருக்குது, நம்ம பேச்சுக்கு கட்டுப்பட மாட்டேங்குது, நம்ம சொல்ல கேட்க மாட்டேங்குது, சண்டித்தனம் பண்ணுது, படுத்துக்கிறது. இப்படி ஒரு வாகனத்தை வச்சிருக்கிறான். இதனால அவனுக்கு பெரிய மன ஒரு அவசரத்துக்கு எங்கேயும் போக முடியாது, எங்கேயும் வர முடியாது, அதை கொண்டு நிறைவேற்ற முடியாது, ஒரு போருக்கு போக முடியாது. அப்ப வந்து சண்டித்தனம் பண்ணக்கூடிய, நம்மளுடைய பேச்சுக்கு கட்டுப்படாத இந்த மாதிரியான ஒரு வாகனத்தை வைத்திருக்கக்கூடியவர் மன நிம்மதி இழந்து போயிடுவார். இன்னைக்கு நம்ம பாக்குறோமா இல்லையா? சும்மா ஐயாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பைக் வாங்குறோன்னு வாங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணாது. இவன் காலையில எந்திரிச்சு அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கு இவன் படுற பாடு இருக்க பெரும்பாடு, ஸ்டார்டிங் டபுள். அதே மாதிரி போய்கிட்டு இருக்கிற எங்க நிக்க முடியாது தெரியாது. இப்படி வண்டியை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு வாகனம் இருந்தா நிம்மதி இருக்குமா? இப்படியான ஒரு வாகனத்தை வைத்திருந்தா நிம்மதி இருக்குமா? வாங்குறது வாங்குறோம் முடிவாச்சு. ஒரு நல்ல ஒரு வாகனம், மன அமைதியை தரக்கூடிய வாகனம், நம்முடைய அவசர தேவைக்கு அது உதவக்கூடிய அளவுக்கு, தேவையை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு, சொல்லு பேச்சு கேட்கக்கூடிய அளவுக்கு. இன்னைக்கு சொல்லு பேச்சு கேட்கறா என்னது, ஸ்டார்ட் பண்ண உடனே ஸ்டார்ட் ஆகணும், கீரை போட்ட உடனே வண்டி ஓடணும், இப்படி இருக்கணும். அந்த காலத்துல குதிரை இருந்தா என்னது, தட்டி விட்டா ஓடும். அப்ப இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணா ஓடுற அளவுக்கு ஒரு வாகனம் இருக்கணும், எந்த ஒரு பஞ்சாயத்தையும் கூட்டாத அளவுக்கு. ரெண்டாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வண்டி வாங்குவான், வண்டி வாங்கி அதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வேலை பார்த்துருவான். அதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வண்டி வாங்கியிருந்தாண்டா பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட வேலை வந்திருக்காது. இப்படி நிறைய மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அப்ப என்ன செய்யணும், வாங்குறது வாங்குறோம், ஒரு நல்ல ஒரு வாகனம் இருப்பது என்பது நல்லதா இருக்கணும். சண்டித்தனம் பண்ணக்கூடிய, ஸ்டார்டிங் டபுள் இருக்கக்கூடிய, அதனால் மன உல இதனால பெரிய டென்ஷன் ஆயிருவான். ஒரு அவசரத்துக்கு போகணும், நம்மள்ட்ட வாகனம் இருக்கு புறப்பட்டுருவோம் அப்படின்னு ரெடியா இருப்போம். வண்டி ஸ்டார்ட் ஆகாது, வண்டி ஓடாது, பெட்ரோல் இருக்காது. நல்ல வாகனம் தான் தயார் நிலையில் இருக்கணுமா இல்லையா எல்லாம். அப்ப இப்படி என்ன செய்வோம், போற வழியில போட்டுக்குவோம்னு இருப்போம். அதுக்கிடையில இடையில என்ன செய்யும், ஒரு சின்ன வேலை வந்துடும், அங்கிட்டு இங்கிட்டு போய் பெட்ரோல் இருக்க இல்லாம போயிடும். அவசரத்துக்கு வண்டியை தட்டி கிளப்புவோம், ஓடாது. இதெல்லாம் பெரிய மன நிம்மதியை இழக்கக்கூடிய, பெரிய டென்ஷன் ஆகக்கூடிய, படபடன்னு வேர்த்து ஓடிடும். அப்ப இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. அதனால இறைவன் நமக்கு தந்த ஒரு பாக்கியங்களை சரியான முறையில பயன்படுத்தணும். அது நல்லதாக தந்திருப்பானையானால் அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகமாக நன்றி செலுத்தணும். ஒரு நல்ல மனைவி கிடைப்பது என்பது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பாக்கியம். நல்ல மனைவியை பெற்றவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செல்லணும், நன்றி செலுத்தணும். நல்ல மனைவியாக இல்லாதவர்களுக்கு மார்க் அடிப்படையில் ஒரு வார்த்தை எடுக்கணும். அதையும் தாண்டி காலத்துக்கு பஞ்சாயத்து தான் இருக்குமே என்றால் வாழ முடியாது, வேற வழியை தான் தேடணும்.
இப்படித்தான் அவன் மார்க்க நமக்கு சொல்லி, அதுக்காக அவளை நம்ம கொடுமைப்படுத்துறதோ அவன் நம்மளை கொடுமைப்படுத்துறதோ அப்படி ஆயிடக்கூடாது. நல்ல முறையில மனைவி கிடைக்கணும், அல்லது நல்ல முறையில மனைவியை மாத்தணும். ரெண்டும் சரியில்லை, ரெண்டுக்குள்ள ஒண்ணு பிரிஞ்சிடணும், அத்துக்கிட்டு போகணும். அப்ப இப்படி நம்ம என்ன செய்யணும்? இதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லி தரக்கூடிய. இவளை வச்சு அவன் கொடுமைப்படுத்துறது, பல இடங்கள்ல பெண்கள் ஆண்களை கொடுமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு போய்கிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கிறது. அது மாதிரி நல்ல ஒரு வீடு, அது அதே மாதிரி என்னது, நல்ல அண்டை வீட்டார்கள், நல்ல ஒரு வாகனம். இது மனிதனுக்கு இறைவன் வழங்கிய மிகச்சிறந்த ஒரு பாக்கியமாக மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. இதை பாக்கியத்தை பெற்றவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும், பெறாதவர்கள் அதை பெறுவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.